Hello students, welcome to Shyni Maths. ஒன்பதாம் வகுப்பு இயற்கணிதம் எடுத்துக்காட்டு மூணு புள்ளி முப்பத்தி ஏழு பார்க்கலாம். எக்ஸோட அடுக்குல நான்கு கூட்டல் பத்து எக்ஸ் கியூப் கூட்டல் முப்பத்தைந்து எக்ஸ் ஸ்கொயர் கூட்டல் ஐம்பது எக்ஸ் கூட்டல் இருபத்தொன்பது தை எக்ஸ் பிளஸ் நான்கால் வகுக்க கிடைக்கும் ஈவு x cube minus a x square கூட்டல் பி எக்ஸ் கூட்டல் ஆறு எனில் ஏ பியின் மதிப்பு மற்றும் மீதி ஆகியவற்றை காண்க. அதாவது இந்த பல்லுறுப்பு கோவையை இதால வகுக்கும் போது நம்மளுக்கு இந்த ஈவு கிடைக்குமா, சரிங்களா? இதுல இருக்கக்கூடிய ஏபி இதுல என்ன மதிப்பு வரும், ஏக்கு பதில் என்ன மதிப்பு வரும், பிக்கு பதில் என்ன மதிப்பு வரும், அதை நம்ம கண்டுபிடிக்கணும். அப்புறவு மீதி, இதோட மீதியும் கண்டுபிடிச்சு நம்ம எழுத போறோம், சரிங்களா? ஓகே, இங்க என்ன மெத்தடை யூஸ் பண்ணணும்னு கொடுக்கவே இல்லை. புக்கில் தொகுமுறை வகுத்தல் முறையை பயன்படுத்தியிருக்கு, அந்த மெத்தடை நம்ம இங்க யூஸ் பண்ணிக்கலாம், சரிங்களா? எப்போ மாதிரி ஃபர்ஸ்ட் வரிசையா இருக்கான்னு பார்க்கணும். இங்க எக்ஸோட அடுக்குல நான்கு இருக்கு, அப்புறம் எக்ஸோட அடுக்குல மூணு இருக்கணும், அப்புறம் எக்ஸோட அடுக்குல ரெண்டு இருக்கணும், அப்புறம் எக்ஸ் இருக்கணும், அப்புறம் எக்ஸ் இல்லாத வேல்யூ இருக்கணும். இங்க கரெக்டா இருக்கு, அப்ப பிரச்சனையே இல்லை. தொகுமுறை வகுத்தல்னா உங்களுக்கு ஃபர்ஸ்ட் ஞாபகம் வர வேண்டியது இந்த மாதிரி ஒரு பெரிய டா போட்டுக்கணும், சரிங்களா? இப்ப கெழுவு எழுதலாமா? எக்ஸோட அடுக்குல நான்கு, இதுக்கு முன்னாடி எதுவும் இல்லாட்டா ஒன்னு இருக்குன்னு அர்த்தம். அப்ப அந்த ஒன்னு எழுதிருங்க. இனி கொஞ்சம் ஸ்பேஸ் விட்டு எக்ஸ் கியூப், இதுக்கு முன்னாடி என்னது இருக்கு, பத்து இருக்கு, அந்த பத்தை எழுதிக்கலாம். இன்னும் கொஞ்சம் ஸ்பேஸ் விட்டு எக்ஸ் ஸ்கொயருக்கு முன்னாடி என்ன இருக்கு, முப்பத்தைந்து இருக்கு, அந்த முப்பத்தைந்து எழுதிக்கலாம். இனி எக்ஸுக்கு முன்னாடி என்னது இருக்கு, ஐம்பது இருக்கு. ஓகே, அதுக்கப்புறம் லாஸ்ட் இருக்கக்கூடிய அந்த இருபத்தொன்பது அதை அப்படியே எழுதிருங்க, சரிங்களா? இனிமே இதை இதால வகுக்கிறோம், அப்ப இதை தான் இங்க எழுதணும். இதுலயே நம்ம கெழுவை தான் எழுத போறோம். இங்க எக்ஸ் முன்னாடி எதுவுமே இல்லை, இந்த மாதிரி எக்ஸ் முன்னாடி எதுவுமே இல்லாட்டா இங்க பிளஸ் இருந்துன்னா மைனஸ் போட்டுக்கிட்டு அதுக்கப்புறம் என்ன நம்பர் இருக்கோ அதை எழுதிருங்க, சரிங்களா? இது எக்ஸ் முன்னாடி எதுவுமே இல்லாட்டா மட்டும் தான் இப்படி செய்யணும். இதே இது எக்ஸ் முன்னாடி ஏதாவது ஒரு நம்பர் இருந்துன்னா அதுக்கு வேற மெத்தட் இருக்கு, அதை மறந்துடக்கூடாது. ஓகே, இனிமே ஃபர்ஸ்ட் நம்பருக்கு நேரா நீங்க ஜீரோ போடணும். இங்க எப்பவுமே ஜீரோ தான் வரும். இனிமே இதை கூட்ட போறோம். ஒன்னையும் ஜீரோயும் கூட்டுங்க, ஒன்னு. இனி இங்க வந்திருக்கக்கூடிய வேல்யூவால இதை பெருக்கணும், சரிங்களா? அப்போ பிளஸ் ஒன்னையும் மைனஸ் நாலையும் பெருக்க போறோம். பெருக்கும் போது ஒரு மைனஸ்னா அந்த மைனஸை போட்டுருங்க. ஒரு நாலு நாலு. இனி பாருங்க, ஒரு மைனஸ், அப்போ கழிக்கணும். பத்துல இருந்து நாலு கழிங்க, ஆறு, சரிங்களா? பெரிய நம்பரோட குறியீடு பிளஸ், அதனால பிளஸ் ஆறு. இனி இதையும் இதையும் பெருக்கணும், மறக்கவே கூடாது. உள்ளே இருக்கக்கூடிய வேல்யூவை கூட்டணும், அப்புறம் கிடைக்கக்கூடிய வேல்யூவை வெளியே இருக்கக்கூடிய நம்பரால பெருக்கிறணும். ஓகே, இப்ப பாருங்க, இதையும் இதையும் பெருக்கலாம். ஒரு மைனஸ், அந்த மைனஸை போட்டுருங்க. ஆறு நாலு இருபத்தி நாலு. இப்போ மைனஸ் இருக்கு, மைனஸ் பண்ணணும். முப்பத்தைந்துல இருந்து இருபத்தி நாலு மைனஸ் பண்ண போறோம். அஞ்சுல இருந்து நாலு மைனஸ் பண்ணா ஒன்னு, மூணுல இருந்து ரெண்டை மைனஸ் பண்ணா ஒன்னு. பெரிய நம்பரோட குறியீடு பிளஸ், அதனால பிளஸ் பதினொன்னு. இனி இதையும் இதையும் பெருக்க போறோம். ஒரு மைனஸ், அதை போட்டுருங்க. பதினொன்னையும் நாலையும் பெருக்குனா நாற்பத்தி நாலு. மைனஸ் இருக்கனால கழிக்கலாம். ஐம்பதுல இருந்து நாற்பத்தி நாலு கழிச்சா ஆறு. ஓகே, இனி இதையும் இதையும் பெருக்கலாம். ஒரு மைனஸ், மைனஸை போட்டுருங்க. அப்புறம் ஆறு நாலு இருபத்தி நாலு. இனி மைனஸ் இருக்கனால கழிக்கலாமா? இருபத்தொன்பதுல இருந்து இருபத்தி நாலு கழிக்கலாம். ஒன்பதுல இருந்து நாலு கழிச்சா அஞ்சு, ரெண்டுல இருந்து ரெண்டு கழிச்சா ஜீரோ. அந்த ஜீரோ போடணும்னு தேவையே கிடையாது. அப்ப இதுதான் லாஸ்ட் இருக்கு, இதுதான் நம்மளோட மீதி. அப்போ மீதி நம்மளுக்கு கிடைச்சிடுச்சு. இனிமே ஈவு, இதுதான் ஈவு எழுதிக்கலாமா? ஈவு எழுதிக்கலாம்.
லாஸ்ட்ல இருந்து எக்ஸ் இருக்கக்கூடாது, எக்ஸ் இருக்கணும், அப்புறம் எக்ஸோட அடுக்குல ரெண்டு இருக்கணும், அப்புறம் எக்ஸோட அடுக்குல மூணு இருக்கணும். சரிங்களா? எக்ஸோட அடுக்குல மூணு, இங்க ஒண்ணுனால அந்த ஒன்று எழுதணும் அவசியம் கிடையாது. அப்புறம் இது பிளஸ் சிம்பிள், பிளஸ் ஆறு, இதுக்கப்புறம் எக்ஸோட அடுக்குல ரெண்டு, அதுக்கப்புறம் பிளஸ் பதினொன்று, இதுக்கப்புறம் எக்ஸ் இருக்கணும், அடுத்த பிளஸ் ஆறு, கடைசி வேல்யூல எக்ஸ் இருக்கக்கூடாது. இந்த மாதிரி தான் நீங்க வரிசையா எழுதணும். சரிங்களா? ஃபர்ஸ்ட் எக்ஸோட அடுக்குல மூணு, அப்புறம் எக்ஸோட அடுக்குல ரெண்டு, அப்புறம் எக்ஸ் வேல்யூ, அப்புறம் எக்ஸ் இல்லாத வேல்யூ, இந்த மாதிரி. இனி மீதி எழுதிக்கலாம். மீதி ஐந்து. நம்மளுக்கு இப்போ வகுத்து ஈவு இது கிடைச்சிருக்கு. நம்மளுக்கு கொஸ்டின்ல தந்திருந்த ஈவை அப்படியே எழுதிக்கலாம். இது தனியா வச்சுக்கலாம். கொஸ்டின்ல தந்திருந்த ஈவை அப்படியே எழுதிக்கலாம். X cube minus A x square கூட்டல் பிஎக்ஸ் கூட்டல் ஆறு. இப்போ நம்ம கம்பேர் பண்ணணும். இங்க எக்ஸ் ஸ்கொயர் இருக்கா? ஏயோட மதிப்பும் பியோட மதிப்பும் கண்டுபிடிக்கணும். இங்க ஏக்கு பக்கத்துல என்னது இருக்கு? எக்ஸ் ஸ்கொயர் இருக்கு. அப்ப எக்ஸ் ஸ்கொயர் இருக்கக்கூடிய வேல்யூவை பார்க்கணும். எக்ஸ் ஸ்கொயர் முன்னாடி என்னது இருக்கு? ஆர் இருக்கு. அப்ப குறியீடோட எழுதுங்க. இங்க என்னது இருக்கு? Minus A. Minus A நம்ம கண்டுபிடிச்சதுல ஏ இருக்கக்கூடிய பிளேஸ்ல பிளஸ் ஆர் இருக்கு. ஓகேங்களா? இப்போ ஏயோட மதிப்பை தான் கண்டுபிடிக்கணும். அப்ப ஏயை மட்டும் வச்சுக்கோங்க. இந்த மைனஸ் அந்த பக்கம் போயிடும். அப்ப மைனஸ் ஆறு. அப்ப ஏயோட மதிப்பு மைனஸ் ஆறு. இனி கம்பேர் பண்ணுங்க. இனி பியோட மதிப்பை கண்டுபிடிக்கணும். அப்ப பிக்கு பக்கத்துல என்னது இருக்கு? எக்ஸ் இருக்கு. அப்போ இங்க எக்ஸ் இருக்கு. எக்ஸ் முன்னாடி என்னது இருக்கு? பதினொன்னு இருக்கு. அப்போ பியோட மதிப்பு பதினொன்னு. இங்க பியும் பிளஸ் குறியீடு தான், இந்த வேல்யூவும் பிளஸ் குறியீடு தான். அதனால பிரச்சனையே கிடையாது, டைரக்டா எழுதிடலாம். அப்போ கொஸ்டின்ல கேட்ட மாதிரி ஏயோட மதிப்பு, பியோட மதிப்பு, அப்புறம் மீதி இதெல்லாம் கண்டுபிடிச்சு எழுதிட்டோம். இவ்வளவு தான் இந்த சம். இது உங்களுக்கு புரியும் நினைக்கிறேன். Thanks for வாட்சிங்.